ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே. ஆண்டாள் பாட்டி கதை சொல்லுகிறாள். பசுமை வெண்மை புரட்சி. வரிசையாக பண்டிகைகள்: போகி, தை மாத பிறப்பு, கணுப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல், திருவள்ளுவர் தினம் என வரிசையாக வீடே அமர்க்களப்பட்டு கொண்டு இருந்தது. நண்பர்களும் உறவினர்களுமாய் வந்து போய்கொண்டு இருந்தார்கள். வசுதாவும் ஸ்ரீவத்சனும் மிகவும் பிஸியாக இருந்தார்கள். பண்டிகைகள் முடிந்து வீடு பழைய நிலைமைக்கு வந்துவிட்டது. குழந்தைகள் தனது தோழர்கள் விடைபெற்று கொண்டு கிளம்பியவுடன் உற்சாகம் இன்றி டல்லாக உட்கார்ந்து இருந்தார்கள். ஏதேனும் கதை சொல்லி அவர்களை சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று தோன்றியது. நான் அவர்கள் அருகில் சென்று அமர்ந்தேன். மிகவும் போர் அடிக்கிறது பாட்டி என்றான் ஸ்ரீவத்சன். இத்தனை நாள் ஜாலியாக இருந்தாயே என்று சொல்லி, இந்த பண்டிகைகள் எல்லாம் நாம் எதற்காக கொண்டாடுகிறோம் சொல்லு பார்ப்போம் என்றேன். ஸ்ரீவத்சன் உடனே, சந்தோஷமாக இருக்கத்தான் பாட்டி, வேறு எதற்கு என்றான். நானும் ஆமாம் தான், அனைவரும் கூடி சந்தோஷமாயிருக்கத்தான் இந்த பண்டிகைகள். அதனோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது, எதற்காக என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? போகி பண்டிகை என்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பார்கள். நம் வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை நீக்கி வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். அதேபோல் மனத்தில் உள்ள கோபம், பொறாமை, தற்பெருமை போன்ற கெட்ட குணங்களையும் நீக்கி அகம்புறம் என்று இரண்டும் சுத்தமாயிருக்க வேண்டும் என்பதுதான் அதன் நோக்கம். அதனால்தான் அன்று பழைய குப்பைகளை எரித்து தீமைகள் ஒழிந்துவிட்டதாக கொண்டாடுகிறோம். பிளாஸ்டிக், டயர் போன்றவற்றை எரிக்காமல் சுற்றுப்புற தூய்மையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்றேன். ஆமாம் பாட்டி என்றாள் வசுதாவும். வட இந்தியாவில் ஹோலி பண்டிகையின் முன்னாள் தீ மூட்டி எரிப்பார்களாம். பிரகலாதனின் தந்தை ஹிரண்யகசிபுவின் சகோதரி ஹோலி என்று பெயர் உடையவள். நெருப்பின் நடுவில் அவள் இருந்தாலும் அந்த நெருப்பு அவளை எரிக்காது என்று வரம் வாங்கியிருந்தாள். எனவே ஹிரண்யகசிபு பிரகலாதனை கொல்ல பல முயற்சி செய்தபோது அவளது மடியில் குழந்தையை அமர்த்தி தீ வைத்தார்களாம். ஆனால் பிரகலாதனின் அபார பகவத் பக்தியில் அந்த தீயில் ஹோலி என்ற அந்த பெண் அழிந்து போனதாக சொல்லப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் வட இந்தியாவில் ஹோலி பண்டிகைக்கு முன்தினம் தீமை ஒழிந்தது என்று நெருப்பு மூட்டி கொண்டாடுகிறார்கள். கிட்டத்தட்ட நம் போகி பண்டிகை மாதிரிதான் அதுவும். அடுத்து தை மாத பிறப்பு பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுகின்றோம். புது பானையில் இஞ்சி மஞ்சள் கொத்துகளை கட்டி புது அரிசியில் பால் வெல்லம் நெய் சேர்த்து முற்றத்தில் வைத்து கரும்புகளோடு பொங்கலோ பொங்கல் என்று சூரிய பகவானுக்கு படைத்து அனைவருக்கும் கொடுத்து சந்தோஷப்படுகிறோம். இது நமது உழவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடன். அவர்கள் வெயிலில் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யாவிட்டால் எங்கிருந்து பயிர் விளையும்? உணவு இல்லாமல் நாம் உயிர் வாழ முடியாது இல்லையா? பயிர் செழித்து வளர சூரிய பகவானின் கருணையும் தேவை. அவர்களை நினைவு கூறும் வகையில் தைப்பொங்கல் கொண்டாடுகிறோம். முன்பு நமது தேவைகளுக்கு போதாமல் இருந்த உணவு தானியங்கள் இப்போது பசுமை புரட்சியினால் அதிகமாக நமது தேவைக்கு மேலே பயிர் செய்து வெளிநாடுகளுக்கும் இதை அனுப்புகிறோம். நாம் பிறந்த வீட்டினர் சுகமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டி பெண்கள் காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம் என்று சொல்லி கணுப்பிடி வைத்து மறுநாள் மகிழ்கிறார்கள். அவர்களின் சகோதரர்களும் தனது உடன்பிறப்புகளுக்கு பரிசுகள் கொடுத்து மகிழ்கிறார்கள். அன்று மாலை மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் தினம். அது நமது நாட்டில் வெண்மை புரட்சி செய்து நல்ல தீவனங்களை கொடுத்து பசுமாடுகள் எருமை மாடுகள் மிகவும் செழிப்பாக வளர்ந்திருக்கிறது. நமது தேவைகளுக்கு அதிகமாகவே பால் உற்பத்தியும் இருக்கிறது. விவசாயிகளுக்கு துணை செய்யும் மாடுகளின் கொம்புகளுக்கு வருணம் பூசி அலங்காரம் செய்து பொங்கல் செய்து அவைகளை மாடுகளுக்கு படைத்து பூஜை செய்து கொண்டாடுகின்றார்கள். மேலை நாட்டில் thanks giving டே என்று ஒரு நாளில் கொண்டாடுவார்களாம். அவர்களுக்கு உதவி செய்த மனிதர்களை நினைத்து அதனை அவர்கள் செய்வார்கள். வசுதா குறுக்கிட்டு, ஆனால் பாட்டி, நாமோ மனிதர்கள் மட்டும் அல்லாமல் மற்ற உயிரினங்களுக்கும் நன்றி சொல்கின்றோம். சூரியன், விலங்குகள், பயிர்கள், நதி, கடல், மலை என்று எல்லாவற்றிற்கும் நன்றி கூறுகிறோம். இதுவே நமது பெருமை இல்லையா என்றார்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணாய் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று நமது முண்டாசு கவி பாரதியாரும் உழவுத் தொழிலின் பெருமையை பற்றி பாடியுள்ளார் என்றேன். உடனே வசுதா, திருவள்ளுவர் தினத்தை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லையே பாட்டி என்றாள். ஆமாம், சொல்லுகிறேன், அவசரப்படாதே என்று ஆரம்பித்து உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறள் என்று நான் சொன்ன உடனே ஸ்ரீவத்சன் திருக்குறளை எழுதியவர் எனக்கு தெரியும் பாட்டி என்று தனக்கு தெரிந்த திருக்குறளை சொன்னான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று மிகவும் நன்றாய் சொல்கிறாயே, சமத்து என்றேன். இந்த பொங்கல் பண்டிகை நம் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, வட இந்தியாவில் ஆந்திரா, கர்நாடகா என்று பல மாநிலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அவர்கள் அவர்கள் தங்களது பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப இதை கொண்டாடுகிறார்கள் என்றேன். நமக்குள் பலவேறு வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்று ஒன்றுபடுகிறோம் இல்லையா என்றேன். மிகவும் கர்வமா ஸ்ரீவத்சன் ஆமாம் பாட்டி என்றான். மேலும் காணும் பொங்கல் அன்று குழந்தைகளுடன் அருகில் இருக்கும் பூங்கா, மிருகக்காட்சி சாலை, கடற்கரை என்று சென்று மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று சொன்னேன். உடனே வசுதா, நம் இவ்வளவு இயற்கை வளங்கள் நிறைந்த நம் இந்தியாவில் பிறந்ததற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் பாட்டி என்றாள். ஸ்ரீவத்சனும் சந்தோஷமாய் I am an Indian என்று சத்தமாக கூவினான் சந்தோஷத்துடன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதித்விவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமக ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.